JEEVA HISTORY பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் உங்கள் விருப்பமான சமூக வரலாற்று ஆய்வாளர், எழுத்தாளர் Pudhumadam Haleem அவர்கள். வணக்கம்.
வணக்கம் தோழர்.
akbar அப்படிங்கிறவர் வந்து சமூக அறிவியல் பாடத்திட்டத்திலிருந்து இன்றைய சமூக பிரச்சனை வரையும் akbar குறித்தான கருத்துக்கள் வந்து வந்துகிட்டே இருக்கு. akbar அப்படிங்கிறது இந்த முகலாய சாம்ராஜ்யம் இவர்கள் காலத்தில் தலை தோங்கியது, இவர்கள் காலத்துல தான் நிறைய மத மாற்றம் நடந்தது, நிறைய விமர்சனங்கள் akbar காலத்துக்கு பிறகு அவுரங்கசீப்பு கொடூரமானவர் வந்து அவுரங்கசீப் இந்த மாதிரி நிறைய வந்தது. ஆக்சுவலி akbar காலகட்டம்ங்கிறது எப்படி இருந்தது? அவருடைய காலகட்டத்தில் அவர் யாருக்கு எதிராக இருந்தார்? என்ன மாதிரியான சமூக பிரச்சனைகள் இருந்தது அக்பருடைய காலகட்டத்தில்?
முகலாயர்களுடைய வரலாற்றை நம்ம சின்ன வயசுல பாடப்புத்தகத்தில் படிச்சிருக்கோம். இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் முகலாயர்களில் மிக நல்ல ம நல்ல மனிதர், நல்ல மன்னன் akbar, கொடுங்கோலன் அவுரங்கசீப், இப்படித்தான் வரலாற்றில் பதிவு பண்ணியிருக்காங்க. படிக்கும்போதே அக்பர்னா பெரிய பேரரசன், ரொம்ப நல்ல பேரரசன், நீண்ட காலம் ஆட்சி செய்தவன், மத நல்லிணக்கத்தை பேணுபவன், இப்படித்தான் வரலாற்றில். இன்னும் சொல்லப்போனால் நான் இந்தியா முழுவதும் ஒரு நல்லாட்சியை கொடுத்த ஒரு மன்னன்கிற மாதிரி தான் படிச்சிருக்கோம். சமீப காலமாக இப்போ வந்து அக்பரை பற்றி பேசுறது இல்லை, அது வேற அரசியல். இந்த அக்பர்னு வரும்போது நம்ம பாபரை பற்றி பேச வேண்டியிருக்கும், பானிப்பட்டை பற்றி பேச வேண்டியிருக்கும், அவர்கள் எப்படி டெல்லியில் ஆட்சி பண்ணார்கள் என்பதை பற்றிலாம் பேச வேண்டியிருக்கும். ஆனால் பொதுவாக அக்பரை பற்றி பற்றிய செய்திகளை நம்ம பெருசாக பேச வேண்டாம், ஏன்னா எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். வரலாற்றில் முகலாயர்கள் பார்த்தீங்கன்னா இந்தியாவை கட்டமைத்தவர்கள் முகலாயர்கள் தான். இன்னைக்கு வந்து முகலாயர்கள் கட்டமைத்த இந்தியா தான் இன்னைக்கு இருக்கு. சொல்லப்போனால் அதில் முழுமையாக கூட இல்லை, ஏன்னா பாகிஸ்தானோடு சேர்ந்த ஒரு இந்தியாவைத்தான் அவர்கள் கட்டமைத்தார்கள். அவுரங்கசீப் காலத்துக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்தியா முழுவதும் முகலாயரோட ஆட்சி தான் இருந்தது பிரிட்டிஷுக்கு முன்னாடி. அந்த முகலாயர்களை பற்றி இன்னமும் பார்த்தீங்கன்னா சினிமாக்கள் எத்தனை சினிமா வந்திருக்குன்னா பெரிய அளவில் சினிமா வரல, ரெண்டே ரெண்டு சினிமா தான் வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் ஒரு படம் வந்துச்சு, முகல் இ ஆசம் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில். ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஜோதா அக்பர்னு ஒரு படம் வந்துச்சு. ரெண்டுமே அக்பரை பற்றிய படம் தான். வேற பாபரை பற்றியோ அல்லது அவுரங்கசீப் பற்றியோ ஷாஜஹானை பற்றி கூட படம் இல்லை. ஷாஜஹானை பற்றி பாடல்கள் இருக்குது, ஷாஜஹான் மும்தாஜ் காதலை பற்றி இலக்கியம், காதல், தாஜ்மஹால், அது ஓகே.
அது காரணம் தாஜ்மஹால். தாஜ்மஹால்
ஆனால் அந்த வரலாற்றை பேசக்கூடிய ஒரு விஷயமாக மற்ற மன்னர்களை பற்றி பேசல. கிட்டத்தட்ட ஐம்பது வருடம் ஆட்சி செய்த மன்னன். நம்ம பானிபட்டுன்னு பார்க்கும்பொழுது பாபரை பற்றி சொன்னான். ஆயிரத்தி ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தாறு தான் முகலாயர்களுடைய ஆட்சி வந்து டெல்லியில மலருது. அப்போ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான்ங்கிறது வேற வேறொரு பகுதி, டெல்லி தான் டெல்லியிலையும் அப்பொழுது இஸ்லாமிய மன்னர்கள் தான் ஆட்சி பண்றாங்க. இன்னும் சொல்ல போனா இப்ராஹிம் லோடியை பத்தி ஒரு கொடுங்கோல் மன்னன், அவனை வீழ்த்துவதற்காக பாபரை அழைத்தார்கள் என்றெல்லாம் பேசுவாங்க. அப்படித்தான் முகலாயருடைய ஆட்சி உள்ள வந்துச்சு. அந்த முகலாயருடைய ஆரிஜன் பார்க்கும் பொழுது தைமுறை நோக்கி போகும், பாரசீகத்தை நோக்கித்தான் அதிகமான வரலாற்று ஆசிரியர்கள் சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவருடைய தாய்மொழி பாரசீகம் தான். பாரசீகம் என்றால் அது ஈரானை நோக்கி தான் போகும். திருப்பி திருப்பி வந்து ஈரானிலிருந்து அதிகமாக அந்த இந்தியாவிற்கு நுழைந்த அந்த வெளிநாட்டவர் தான் அதிகம், அல்லது துருக்கியிலிருந்து வந்திருப்பார்கள். ஆரம்பத்தில் துருக்கியிலிருந்து தான் வந்தாங்க. இன்னும் சொல்ல போனால் எட்டாம் நூற்றாண்டில் இந்தியாவிற்கு முதலில் வந்த ஒரு இஸ்லாமிய சமூக மன்னன் என்பவன் முகமது பின் காசிம் தான்.
ஏழாம் நூற்றாண்டா?
கிபி எழுநூத்தி முப்பத்தி ரெண்டு இது வரலாற்றில் பதிவு செய்தது.
எழுநூத்தி முப்பது. ஆ
இப்போ அவன் வந்து அவன் துருக்கிக்காரன்.
அவன் துருக்கி தான். துருக்கி
அதனாலதான் துருக்கியை சார்ந்தவர்கள் தான் உள்ள முதல்ல வந்தாங்க. அதனாலதான் இன்னைக்கும் இஸ்லாமியர்களை துலுக்கர்கள், துருக்கியர்கள் அப்படின்னு சொன்னதெல்லாம் அதான் காரணம்.
துருக்கியர்கள் மருவி துலுக்கர்கள் ஆயிடுச்சு.
அப்ப இப்படி உள்ளே வந்த அந்த முகலாய மன்னரின் அந்த காலகட்டம் ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தாறு தான், பதினாறாம் நூற்றாண்டு தான். அப்ப இந்த காலகட்டத்தில் பாபருடைய மரணத்திற்கு அப்புறம் ஹுமாயூனுடைய ஆட்சி, அதற்கு பின்னாடி akbar வருது. அப்பொழுது வயது பதினாலு தான்.
ஓ, akbar ஆட்சியில் ஏறும்போது
akbar ஆட்சியில் ஏறும்போது அவனுக்கு வயது பதினாலு தான். அவனுக்கு பாதுகாப்பாக ஒருத்தர் இருந்தார், அவர் பேர் தான் பைரம் கான்.
பைரம் கானா.
இவர் akbar வளர்ந்ததே ஆப்கானிஸ்தான்ல தான். ஆப்கானிஸ்தான் மலைகள்ல குதிரையேற்றம், வாள் பயிற்சி, அந்த காபூலையும் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் தான் சின்ன வயசுடைய வாழ்க்கை. அதற்கப்புறம் பதினாலு வயசுல தான் தந்தை இறந்து விட்டாருன்னு தெரிஞ்சுதான் ஆட்சிக்கு வர்றார். அதுக்கப்புறம் ஒரு ஒரு யுத்தம் நடக்குது, இரண்டாம் பானிபட்டு போர் நடக்குது. அதுல ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தாறு சொல்ல போனா, எக்ஸாக்ட்லி சொல்ல போனா, ஏன்னா நம்ம சின்ன வயசுலயே பள்ளிக்கூடத்துல படிச்சனால இந்த வருஷம் நமக்கு ஞாபகம் அதிகம்.
பானிபட்.
முதலாம் பானிபட்டு போர் ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தாறு, இரண்டாம் பானிபட்டு போர் ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தாறு அப்படின்னு. முதலாம் பானிபட்டு போர் நடந்தது பாபருக்கும் இப்ராஹிம் லோடிக்கும். ஆனால் இரண்டாம் பானிபட்டு போர் நடந்தது ஹெமுங்கிற ஒரு மன்னனுக்கும் அக்பருக்கும், அதாவது பைரம் கானுக்கும். ஏன்னா இவன் சின்ன பையன், இவனை வீழ்த்திடலான்னு வந்தா பெரிய அளவுல வெற்றி, ஒரு பெரிய பேரரசனாக பதினாலு வயதில் ஆட்சி பொறுப்பை ஏற்றவன் தான் akbar. என்ன ஒரு அக்பருக்கும் மற்ற முகலாய மன்னர்களுக்கு ஒரு வேறுபாடு, ஏன் அக்பரை வந்து போற்றுகிறார்கள் வரலாற்று ஆசிரியர்கள் பார்த்தா, அந்த காலகட்டத்தில் வரலாற்றை எழுதினவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த ஒரு குறிப்பிட்ட அந்த சமூகத்தை சார்ந்தவன் தான் வரலாற்று ஆசிரியர் இருப்பான், அவன் தான் எழுத படிக்க தெரியும். ஆனால் இந்த வரலாறு அக்பருடைய வரலாறை பொறுத்தவரை இரண்டு விதமாக எழுதப்பட்டது. ஒன்று பாரசீக மொழியில் எழுதப்பட்டது, akbar நாமா அப்படிங்கிறது எழுதினாங்க. அபு ஃபைசல்னு ஒரு பெரிய இலக்கியவாதி எழுத்தாளர் akbar அவையிலே இருந்தார்.
இன்னொருத்தர் வந்து பீர்பால், நம்ம அதிகமாக படிச்சிருக்கோம்ல, பீர்பால் ஒரு மிகப்பெரிய ஒரு மதிநுட்பம் வாய்ந்த மன்னர், ரஜபுத் சமூகத்தை சார்ந்தவர், அவர் அக்பரோட இருந்தார்.
பீர்பால் கதைகள்.
அதுக்கப்புறம் இன்னொரு மூன்றாவது பாகமாகவும் வெளிவந்தது அக்பருடைய வரலாறு, பாரசீக மொழியிலேயே ஐனி அக்பரி அப்படின்னு பேரு, akbar நாமா மாதிரியே ஐனி அக்பரி. அதனால வரலாற்றை பெருசா திருச்சி எழுத முடியல அக்பருடைய வரலாற்றை, பட்டவர்த்தனமா இருந்த வரலாறு. இல்லைன்னா அவரையும் ஒரு கொடுங்கோல் மன்னன் எழுதிட்டு போயிருப்பானுங்க. வெளிப்படையாக எழுதப்பட்ட, ஏன்னா பதினாறாம் நூற்றாண்டுல எப்போ அப்பொழுது இலக்கியங்கள் பெருசா வந்துருச்சு. சொல்லப்போனா அக்பருடைய அவையில் அலங்கரித்தவர்கள் பார்த்தீங்கன்னா பெரிய அவை, இலக்கியவாதிகள், பாடலாசிரியர்கள், கவிஞர்கள், நன்றாக சமைக்கக்கூடியவர்கள், நடனமாடுபவர்கள், இசை வித்தகர்கள், இப்படி அமைச்ச அப்படி ஒரு பெரிய அவை. பெரிய வீரன் தான், பல போர்களை செய்தார். ஆனால் அவன் செய்த பெரிய புரட்சி என்னன்னா, அக்பர் செய்த புரட்சி மத நல்லிணக்கம் தான். அது நீ எப்படி எடுத்துட்டாலும் பரவாயில்லை. ஏனென்றால் அவருக்கு ஒரு முக்கியமான பிரச்சனை இருந்தது. வரலாற்றில் நான் இன்னொரு கோணத்தில் நான் சொல்றேன். அக்பருக்கு ஒரு பெரிய ஒரு பிரச்சனை இருந்தது. என்ன பிரச்சனைனா, டெல்லியிலிருந்து ஆட்சி பண்ணிட்டு இருக்கான். டெல்லியிலிருந்து ஆப்கானிஸ்தான் வரைக்குமான ஆட்சி தான் முகல் ஆட்சி, இந்த பக்கம் வரல. இங்க ரஜபுத்திரர்கள் பெரிய அளவுல போர் வீரர்களா இருக்காங்க. ரஜபுத்ங்கிற அந்த பகுதி என்பது மத்திய பிரதேசம், குஜராத், ராஜஸ்தான், இந்த பகுதியில் இருக்கின்ற ஒரு ஆளுமையான ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. அவர்கள் இவனை எதுக்குறாங்க. இப்ப அக்பருக்கு வந்து ஒரு முக்கியமான த்ரெட் என்னன்னா, இவர்களை சமாதானப்படுத்தணும், நம்ம ஒரு பெரிய வ வல்லரசாக மாறணும், அதாவது ஒரு நிலப்பரப்பை ஆட்சி செய்யணும். ரஜபுத்துகளை கைக்குள் வைத்துக் கொண்டால்தான் இந்த மாற்றம் வரும்னு நம்புறான் அக்பர். ஏன்னா பாபர் காலத்துல, ஹுமாயூன் காலத்துல இது தாட் இல்லை. ஏன்னால் பாபர் வந்து சின்ன வயசுலேயே ஒரு ஆட்சியை பிடிச்சி, சொல்லப்போனா இங்க இருக்கின்றவர்கள் அழைத்த நாள் வந்து இங்க ஒரு கொடுங்கோலனாக இருந்த இப்ராஹிமினுடைய வீழ்த்தி ஆட்சியை பிடிச்சான். அவன் யுத்தத்து காலத்துல தான் அதிகமா இருந்தான், இறந்து போயிட்டான். அதுக்கப்புறம் அந்த ஹுமாயூன்கிறவன் ஃபுல்லா பாத்தீங்கன்னா போர்களில் ஆர்வம் இல்லாமல் அந்த புறங்களில் காட்சியை கழிச்சான். அதனால அவங்களுக்கு பெரிய அளவு இல்லை. ஆனால் அக்பர் அப்படி இல்லை. பதினாலு வயதில் ஆட்சி சிம்மாசனத்தில் உட்கார வைக்கப்பட்டான். அவனுடைய கனவு பெருசா இருந்துச்சு. அப்ப அவன் என்ன நினைச்சான்னா, ஐனி அக்பரில் இந்த அபு ஃபைசல் பதிவு பண்றார், அதிகமாக நான் ஒரு இஸ்லாமிய சமூகத்து மன்னன், ஆனால் நான் ஆட்சி செலுத்துகின்ற குடிமக்கள் இஸ்லாம் சமூகத்தை சாராதவர்கள். அப்ப எப்படி வந்து ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கணுங்கிற முடிவுக்கு அக்பர் வரான். ஐம்பது வருஷம் ஆட்சி, ஒரே ஒரு முடிவு தான், இந்த ரஜபுத்திரர்களோடு சம்பந்தம் பண்ணிக்கணும், திருமண உறவு பூணணும், அவர்களை அமைச்சர்களாகவும் அதிகாரிகளாகவும் மாற்றணும்னு முடிவு பண்றான். அதை செயல்படுத்துறான்.
அதாவது நாட்டில் தொடர்ந்து நான் ஒரு ஆட்சியில் இருக்கணும்னா இங்க உள்ள மக்களோட
இருக்கணும்னா அந்த ரிலேஷன்ஷிப் முக்கியம்னு பார்க்குறான். அந்த நிர்வாக மான்சாப் அப்படிங்கிற அந்த ஒரு நிர்வாக திட்டத்தை கொண்டு வரான், அவர்களுக்கான பதவிகளை கொடுப்பது. அப்ப அக்பருடைய அவையில் ஐம்பது விழுக்காடுக்கு மேற்பட்டவர்கள் முஸ்லீம் சமூகத்தை சார்ந்தவர்கள் அல்ல.
ரஜபுத் சமூகத்தை சார்ந்தவர்கள். குறிப்பா சொல்ல போனா மான்சிங்கிற ஒரு ஒருத்தரை பத்தி நம்ம வரலாற்றுல படிச்சிருக்கோம். அவர் ரஜபுத் தான். நீண்ட காலமாக அக்பருடைய அவையை அலங்கரித்தவர். அக்பர் மறைந்ததுக்கு அப்புறமும் ஷாஜஹான் வரைக்கும் அவருடைய இது இருந்தது. அது இன்னொன்னு என்ன, இந்த மான்சிங்குடைய மகளை ஷாஜஹானுடைய மகனுக்கு திருமணம் முடித்தார்கள் எல்லாம் சொல்றாங்க. பேரனுக்கு மான்சிங்குடைய பேத்தியை ஷாஜஹானுடைய மகனுக்கு திருமணம் முடித்தார்கள்லாம் அந்த அளவுக்கு நெருக்கம். அக்பர் செய்த இன்னொரு முக்கியமானது ரஜபுத்திர இளவரசியை திருமணம் செய்தது வெளிப்படையாக, அதுக்கு அங்கீகாரம் கொடுத்தது. அவன் ஒரு நாலஞ்சு பொண்ணா கல்யாணம் பண்ணான், அதுல முக்கியமா கல்யாணம் பண்ணான். படம் கூட இந்த ஜோதா அக்பர் வந்தது அதானே.
ஆமா, ராஜபுத்திர பெண்ணை தானே திருமணம் பண்ணாங்க.
அதை இன்னைக்கு வந்து ஆரம்ப காலத்துல இந்த இந்த அக்பரை கொண்டாடிய கூட்டம் தான் இந்த இப்ப ஆட்சி செய்கிற கூட்டம். இன்னைக்கு அதை மறைக்கிறாங்க. காரணம், இவங்கெல்லாம் வழி அதாவது வந்தேரிகள், முகலாயர்களை பத்தி பேச வேண்டாம் அப்படின்னு. ஆனா அக்பர் காலத்தில் இருந்த காலகட்டம் இன்னொரு முக்கியமான ஒரு வரலாற்று பதிவு. ஏன்னா இந்த வரலாற்று செய்தியை நம்ம பதிவு பண்ணலாம். இந்தியில் ராமாயணம் வந்து பார்த்தீங்கன்னா கம்பர் காலத்துக்கு அப்புறம் எழுதப்பட்டது. அப்பொழுது வந்து ராமாயணம் வால்மீகி தான் எழுதினார் சமஸ்கிருதத்துல. அப்போ வா அப்ப அந்த காலகட்டத்தில் வந்து சமஸ்கிருதத்தில் தான் ராமாயணம் பேசப்படும். முதன்முறையாக துளசிதாசர் என்கிறவர் தான் ஹிந்தியில் எழுதுறார். அது எந்த காலம்னா அக்பருடைய காலம். அக்பரும் துளசிதாசரும் நண்பர்கள், புரிஞ்சுக்கங்க. துளசிதாசருக்கு அத்தனை அனுசரணையாக இருந்தவர் அக்பர். இன்னைக்கு சொல்றாங்கல்ல, பாபர் மசூதி ரா ராமர் கோவிலை இடித்து கட்டப்பட்டது அப்படின்னு. துளசிதாசர் ராமாயணத்தை எழுதும் போது அந்த பிரச்சனை கிடையாது. ஒருவேளை துளசிதாசர் இந்த இடம் வந்து பள்ளிவாசல் வந்து பாபர் காலத்தில் உங்க தாத்தா காலத்துல இடிச்சு கட்டப்பட்டிருக்குன்னு சொன்னா அக்பரை இடிச்சு கட்டியிருப்பார்.
கண்டிப்பா.
அதுதான் சொல்ல வரேன். ஏன்னால் அக்பர் அப்படிப்பட்ட ஒரு தன்மையானவர். இஸ்லாமிய கோட்பாடுகள் எல்லாம் அவர் உள்ள போகல. எல்லா கோட்பாடுகளையும் சேர்த்து தீன் இலாஹின்னு ஒரு புது மதத்தை உருவாக்குனவர்.
ஆமா ஆமா, தீன் இலாஹினா இறைவனின் நிழலா.
தீன் இலாஹி, இலாஹி அதாவது இறைவனுடைய தீன் இதுதான், இதுதான் வழிமுறை, இறைவனை அடைவதற்கு இதுதான் வழிமுறை.
ஆனா அது இஸ்லாத்துல ஹராம்ல அது.
அவர் சொன்னது என்னன்னா, இஸ்லாத்தையே அவர் ஃபாலோ பண்ணல, எல்லா மதத்திலையும் நல்ல விஷயத்தை எடுத்து ஒரு இப்படிதான் இருக்கணும் அப்படின்னாரு. அப்ப அப்படிப்பட்ட ஒரு சிந்தனையை வச்சுங்களேன். அப்ப அவர்கிட்ட வந்து இந்த துளசிதாசர், அக்பர்ஜி, ஏன்னா அவரெல்லாம் ஒரே வயசுக்காரங்க, இந்த இடத்துல வந்து உங்க தாத்தா இடிச்சு கட்டிட்டாரு, உங்க தாத்தாவுடைய அந்த படைத்தளபதி தான் இடிச்சிட்டாரு, இதை திருப்பி கட்டி கொடுத்துனா அழகான முறையில் ஒரு கோயிலை கட்டி கொடுத்துருப்பாரு.
ஆனா ஒரு சம்பவம் நடக்கல.
இப்ப கட்டியிருக்க மாட்டாங்க, இப்ப வந்து பிரதமர் மோடி காலத்துல கட்டியிருக்க மாட்டாங்க, அந்த அக்பர் காலத்திலே கட்டியிருப்பாங்க. அப்ப நடக்க இல்ல, துளசிதாசர் அதை பதிவே பண்ணல. ஒன்று, இது இந்த வரலாற்றை பதிவு பண்ணணும். அப்ப இப்படிப்பட்ட ஒரு ஆளு, அவருடைய அவையை அலங்கரித்த அத்தனை பேருமே எல்லா சமூகத்தை சார்ந்தவர்கள்.
பாரசீகத்துல இலக்கியம். அது இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் அக்பருக்கு என்னன்னா, உணவு விரும்பி. இன்னைக்கு சமோசா வருது இல்ல, வட இந்திய சமோசா, அதை கண்டுபிடித்து செயல்படுத்தியது அக்பர் தான்.
ஆமா. ஆ, ஆ. ஓ!
இது ஒரு சுவாரஸ்யமான தகவல். நான் சொல்ற அந்த அந்த உருளைக்கிழங்கை வச்சு, அந்த உள்ள வச்சு அந்த கிழங்கை வச்சு பெரிய அளவுல செய்வாங்கல்ல, இதை வந்து அரச அக்பருக்கு பிடித்தமான உணவுகளில் ஒன்று பொரித்தெடுப்பது எண்ணெயில.
ஆமாம்.
அதை அக்பர் காலத்தில் தான் அவருடைய அந்த உணவை தயாரிக்கக்கூடிய நபர் அதை செஞ்சு கொடுத்து இது பிடித்தமான உணவாக பார்க்கப்பட்டது அந்த சமோசா.
அக்பர் பிடித்த உணவு சமோசா.
மேபி அந்த காலகட்டத்துல வேற பேரா கூட இருந்திருக்கலாம். அந்த பொரித்த உருளைக்கிழங்கை வைத்து
ஆ, சமோசா அவர் காலத்துல கண்டுபிடிக்கப்படுதா?
அவர் காலத்துல தான் அதை செஞ்சிருக்காங்க. இது பாரசீக உணவு முறை தான். நம்ம எப்படி இட்லிக்கு கிளைம் பண்ற மாதிரி அவரு சொல்லிக்கலாம். அது அது மட்டும் இல்லாமல் இந்த ரோஸ் வாட்டரை பயன்படுத்தினது அவர் தான். இன்னைக்கு பிரியாணியில ஊத்துறாங்கல்ல ரோஸ் வாட்டர் மனத்துக்காக, அந்த ரோஸ் வாட்டரை அதிகம் பயன்படுத்தியது அக்பர் காலத்துல தான். இந்த மாதிரி உணவு வகை, சூப்பு வகைகள், இந்த பல்வேறு சூப்புகளை அதிகம் அறிமுகப்படுத்தியது அக்பர் காலத்துல தான். உணவு பழக்கம் இதெல்லாம். இப்போ இப்படி உணவு பிரியராக அக்பர் இருந்திருக்கார். இது நான் என்ன எதுக்கு இதை பேசுறேன்னா, அக்பரை பத்தி மற்ற செய்திகள் எல்லாம் இன்னைக்கு பட்டவர்த்தனமாக வெளித்தடங்கள் இருக்கு. இப்போ நீங்க அக்பரை பத்தி பேசினா ஜோதா அக்பர்லேயே நிறைய விஷயங்கள் பேசியிருப்பாங்க, முகல் இயாசம் படத்திலேயே பல்வேறு செய்திகளை பேசியிருப்பாங்க. நீங்க அவரை பதேபூர் சிக்ரியை பத்தி வரலாற்றில் நம்ம படிச்சுட்டோம். அவருக்கு குழந்தைகள் பிரச்சனை, ச அவருடைய மகன் பிரச்சனை, அவர் மகனுடைய காதல் பிரச்சனை எல்லாம் நம்ம வரலாற்றில் படிச்சுட்டோம். புரிபடாத பேசப்படாத செய்திகளை பேசணுங்கிறதுக்காக தான் நான் இதை சொல்றேன். அப்ப உணவு விஷயங்களில் அவர் எவ்வளவு ஆர்வமாக இருந்தார். இன்னொரு விஷயம், நடனங்களை ரொம்ப ரசித்த ஒரு மனிதர் அக்பர்.
அக்பர். ஆ, ஆ.
பல்வேறு நடனங்களை, சாஸ்திரிய நடனங்களை ரசித்த ஒரு நபராக இருந்திருக்கிறார். மியூசிக், அந்த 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 சாஸ்திரிய அந்த சங்கீதங்கள் பார்த்தீங்களா, அந்த இந்துஸ்தானி மியூசிக் இருக்கு பாத்தீங்க, இப்ப பேசுறோம்ல, அந்த இந்துஸ்தானி மியூசிக்கை அதிகமாக பல்வேறு வழி வழிமுறைகளில் கொண்டு வந்தவர் அக்பர் காலத்துல தான். அதுதான் பின்னாடி ஷாஜகான் காலத்துல வந்து பெரிய அளவுல போச்சு. ஷாஜகான் அக்பர் மாதிரி தான், அவர் பேரன் தானே. அக்பர் மாதிரியான அந்த கலைநயம், அது அந்த காதல் உணர்வு, அக்பருக்கு காதல் உணர்வு இருக்கு, அந்த உணர்வு தான் ஷாஜகானுக்கு இருந்தது. அவுரங்கசீப்புக்கெல்லாம் வந்து அப்படி கிடையாது, அவங்க பேரன் அந்த மாறி மாறி வந்தது தானே. அக்பரையும் நீங்க ஷாஜகானையும் நீங்க பொருத்தி பார்க்கலாம். அக்பருக்கு காதல் உணர்வு ஜாஸ்தி. தன்னுடைய மனைவிகளை நேசித்த விதம், பதேபு சிக்ரியை உருவாக்கின விதம், இதெல்லாம் இந்த பதேபு சிக்ரி தான் ஷாஜகானுக்கு தாஜ்மஹாலை கட்ட ஒரு முன்மாதிரி. அது புரிஞ்சுக்கங்க. பதேபூர் சிக்ரியுமே வந்து ஒரு கலைநக படைப்பு தான். தாத்தாவை விட நம்ம பெருசா கட்டணும்னு, இப்ப தாஜ்மஹாலை வந்து கட்டணும்னா பெருசா கட்டணும்னா ஏதாவது ஒண்ணு இருக்கணும்ல. அப்ப அக்பருடைய அந்த இதை தான் எடுத்துக்கிட்டாரு. அக்பரை விட நம்ம பேர தாத்தாவை விட நம்ம பெருசா கட்டணும் தான் தாஜ்மஹால் கட்டப்பட்டது. அப்ப அந்த பாரசீக கலை, கட்டடக்கலை வந்து பாரசீக கட்டடக்கலை தான். இன்னைக்கு முகல் கட்டடக்கலையை பத்தி பேசணும்ல, அது எங்கிருந்து வந்ததுன்னா பாரசீக கட்டடக்கலை தான். அதை அறிமுகப்படுத்தியவர் அக்பர் தான். கிட்டத்தட்ட ஐம்பது வருஷம் ஆட்சி. அவர் ஆட்சிக்கு ஐம்பது வருஷம் ராஜாவா இருக்காரு, அவர் முகல் எம்பரரா இருக்கார்.
அப்ப அந்த காலகட்டத்தில் நடந்த விஷயம் எல்லாமே ஒரு கட்டடக்கலை, உணவு பழக்கம், அதை விட முக்கியமானது சிஸ்டத்தை கொண்டு வந்தது. என்ன சிஸ்டம்னா அந்த மான்வாரி சிஸ்டம் சொல்றாங்க. அதாவது தகுதி படைத்தவருக்கு தகுதியான வேலை, அந்த சிஸ்டம், ரேங்கிங் சிஸ்டம். இப்ப நம்ம ரேங்கிங் சொல்றோம்ல, ஆர்மி அவர் தான் கொண்டு வந்தது.
ம் ஆமாம் ஆமாம் ஆ அதெல்லாம் கொண்டு வந்தது அவர் தான்.
இப்ப ரேங்கிங் கொண்டு வந்தது akbar தான்.
First rank, second rank.
First rank, second rank, இவர் அடுத்த ரேங்க் கொண்டு போகணும், இவருக்கான ஸ்டாரு, இதை மாதிரியான விஷயங்களை கொண்டு வந்தது akbar தான்.
ஓ, இந்த மாதிரி நிர்வாக பொறுப்புகள், அதிகாரிகளுக்கான இது
நிர்வாக பொறுப்பு, அதிகாரிகளுக்கான நிர்வாக பொறுப்பை கொண்டு வந்தது akbar தான், அக்பருடைய காலகட்டம் தான்.
அக் அக்பருடைய ரிஜிம் தான். ஆ
இப்ப இந்த சிஸ்டம், அதே மாதிரி எந்த பார்ஷியாலிட்டியும் பார்க்காத ஒரு தனம். டேய் இவன் நம்மாளா அதெல்லாம் கிடையாது, அவன் முஸ்லீமா, அவன் வந்து ராஜபுத்தா, தகுதியானவனை பக்கத்துல வச்சுக்கோ, தகுதி தான் முக்கியம்.
அவனுக்கு த தகுதியானவனா தான் போட்டுரு.
படைத்தளபதியா வந்து இவன் இவன் என் சொந்தக்காரன்லாம் பார்க்கல அவரு, அந்த மாதிரி உள்ள ஒரு நபராக இருந்தார். இது அக்பருடைய தனித்தன்மை.
அங்க உள்ள மதவாதிகள், இஸ்லாமிய மத குருமார்கள்லாம் அக்பரை ஏத்துக்கிட்டாங்களா? இவருடைய தீன் இலாஹி இதெல்லாம் ஏத்துக்கிட்டாங்களா?
அதாவது ஏற்றுக்கொள்ளல, அது பிரச்சனைகள் சர்ச்சைகள் இருந்தாலும் மன்னர் தானே, ஏ ஒரு பெரிய சக்கரவர்த்தி என்ன சொல்ல முடியும்?
ஒன்றும் செய்ய முடியாது.
இப்போ அபு ஃபைசல் எழுதின அந்த அக்பர்நாமா எழுதினாலே பதிவு பண்றாரு இந்த விஷயங்களை எல்லாம். மதவாதிகள் ஏற்றுக்கொள்ளவில்லை, ஆனாலும் வெளியே சொல்லல. அக்பர் நாமாவுடைய மூணு பாகம், எந்த மன்னருக்கும் இவ்வளவு பெரிய வரலாற்று இருக்குமான்னு தெரியாது. மூன்று பெரும் பாகங்கள். இப்ப கசாலின்னு ஒரு கவிஞர் இருந்தார் அக்பருடைய அவையில, அவர் மட்டும் எழுபதாயிரம் கவிதைகள் எழுதியிருக்கார் அக்பரை பத்தி. இது எவ்வளவு விஷயம், எழுபதாயிரம் கவிதைகள். இன்னைக்கு என்னமோ ஐயாயிரம் கவிதை எழுதிட்டு பெரிய புத்தகம். எழுபதாயிரம் கவிதைகள் எழுதி பாரசீக மொழியில் எழுதி அது உருது உருதுல மொழிமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது, சமஸ்கிருதத்தில் மொழிமாற்றம் செய்யப்பட்ட கவிதைகள் இருக்கிறது. இது எல்லாம் அக்பருடைய காலத்தில் தான். ஆனா இன்னைக்கு அக்பரை பத்தி பேசுறது குறைஞ்சிருச்சு. காரணம், நீங்க அக்பரை பத்தி பேசினா அவர் முகல், வெளியே வெளியிருந்து வந்தவர்னு பேசணும். இன்னைக்கு அவுரங்கசீப்பை திட்டுறாங்கல்ல, ஆனா அக்பரை பாராட்டுறது இல்லை, அது முக்கியம். அவுரங்கசீப்பை திட்டுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. அது அவுரங்கசீப் ஒரு கடினப்போக்கூடிய தன்மையா இருந்தாரே ஒழிய மற்றபடி அவர் வந்து ஒரு செலவாளியே கிடையாது. அது வேற விஷயம், பேச வேண்டிய விஷயம், நிறைய விஷயம். ஆனால் akbar முழுக்க முழுக்க ஒரு செலவாளி, ஒரு ஜாலியா இருந்த ஒரு பர்சன். அவையை நடத்துகிற விதம், ராணிகளை ஆராதிக்கிற விதம், ஒவ்வொரு மகாராணியையும் சமமாக நடத்தியது, அது முக்கியமானது. இப்போ பெரிய பெரிய ராஜாக்கள் பார்த்தீங்கன்னா, இவன் பட்டத்து ராணி, இவன் வந்து அந்த புறத்துல வச்சிருக்கவ அப்படிலாம் பார்க்கல. எல்லா ராணிக்குமே வந்து ஒரு சம உரிமை கொடுத்து வச்சாரு, அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாரு. அப்படிப்பட்ட ஒரு நபர் akbar. கலை ரசனை மிக்க, அதே நேரத்துல வரலாற்றுல கலை ரசனை மிக்கவன்லாம் வந்து அந்த புறத்திலேயே படுத்து செத்து போயிடுவான்.
இப்போ ஹுமாயூனுடைய நிலைமை அப்படித்தான். ஆனால் akbar ஒரு பக்கம் கலரசன்னா ஒரு பக்கம் வீரன், ரெண்டுமே வந்து எல்லாருக்கும் கைப்பறாதுல்ல. நான் வந்து ஜாலியான பர்சன், அதே நேரத்தில் நான் ஒரு பெரிய ஒரு வீரன், ரெண்டுமே பேலன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு ஆளா இருக்கேன் அப்படின்னு இருந்தார் akbar. வெறும் போர் வீரர். இப்போ அவுரங்கசீப் முழுக்க முழுக்க அவர் கவனமெல்லாம் நிர்வாகத்திலும் யுத்தத்திலும் அப்படி இருந்தது இல்ல. ஆனா அக்பருடைய இது என்ன எல்லா பக்கமும் இருந்தது. ஒரு பல்வேறு முகங்களை உடைய ஒரு நபராக akbar இருந்தார், அதான் முக்கியம். அதே மாதிரி நிலப்பரப்புகள் akbar காலத்தில் தான் வந்து ஆரம்பத்தில் பர பெருசாக்குச்சு. நீங்க ஹுமாயூன் வரைக்கும் ஒரு சின்ன பகுதி தான்.
டெல்லி டெல்லி தானே வந்துட்டாரு, டெல்லி தானே பாபர் டெல்லி, அதுக்கப்புறம் டெல்லி தான்.
பாபர் டெல்லியை பிடிச்சிட்டாரு, ஹுமாயூன் டெல்லியில இருந்தாரு. சொல்லப்போனா ஹுமாயூன் வந்து ஆப்கானிஸ்தான் இருக்கும்போது akbar பிறக்கிறாரு, அந்த பகுதி தான். அதனாலதான் ஆப்கானிஸ்தானோட சுருக்கப்பட்டது. சொல்லப்போனா பாபருக்கு அப்புறம் ஹுமாயூன் காலத்தில் டெல்லி கைமீறி போயிடுச்சு, காப்பாற்ற முடியல. கிட்டத்தட்ட டெல்லியை வந்து க வந்து ஹுமாயூனால வந்து தாக்கு பிடிக்க முடியல. அதனாலதான் டெல்லியில் இருந்தால் தன்னுடைய குடும்பம் கொல்லப்படும்.
யாரோட போர் நடக்குது?
அது ஹுமாயூன் காலத்துல பாபர் செத்து போன இறந்து போனதுக்கு அப்புறம் ஹுமாயூனால டெல்லியை வந்து ஃபுல்லா வச்சுக்க முடியாத காரணம் அவருடைய படையை மட்டும் நம்பி இருக்க முடியல. காரணம் மக்கள் வந்து அந்நியர்கள், அதனால குடும்பத்தை ஆப்கானிஸ்தான்ல வச்சுக்கிட்டு அவர் மட்டும் தான் ஆட்சி பண்ணிட்டு இருக்காரு.
ஓகே ஓகே,
அதனால யுத்த களத்திலே இருக்க வேண்டிய சூழல் ஹுமாயூனுக்கு. அதனாலதான் அக்பருடைய அக்பரும் ஹுமாயூனுடைய மனைவிகளும் ஆப்கானிஸ்தான்ல இருக்காங்க. ஹுமாயூன் நினைச்சது மாதிரி ஹுமாயூன் கொல்லப்படுறார் யுத்தத்துல. அப்போ வந்து அக்பருக்கு பதினாலு வயசு. ஆனால் அதை மீறித்தான் ரெண்டாவது பானிபட் நடக்குது டெல்லியில வச்சு. டெல்லி பானிபட்டுங்கிறது டெல்லிக்கு பக்கத்துல ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஆறு. அந்த யுத்தத்தில் இந்த ஹெமுங்கிற மன்னன் தான் வீழ்த்தப்படுறான். அந்த ஹெமுங்கிற மன்னன் தான் ஹுமாயூனை அந்த அவங்களுடைய சார்ந்தவர்கள் தான் வீழ்த்தினாங்க. அப்ப அந்த வீழ்த்தி அந்த ரெண்டாயிரம் ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஆறுல ஆப்கானிஸ்தான்ல இருந்து டெல்லியில வந்து அரியணையில உட்கார்றான் akbar. இன்னும் சொல்ல போனா உடனே டெல்லியில வந்து உட்காரல, பஞ்சாப்ல தான் அரியணை ஏறுறான் சேஃபா. ஏன்னா பதினாலு வயசு, டெல்லிக்கு வரல. அந்த அரியணை ஏறி ஒரு சில வருடங்கள் கழித்து தான் டெல்லிக்கே வர்றாரு akbar. அதுக்கப்புறம் டெல்லிக்கு வந்ததுக்கு அப்புறம் முகலுடைய சாம்ராஜ்யம் விரிவுபடுத்தப்படுறது akbar காலத்துல தான். akbar அந்த akbar காலத்துக்கு அப்புறம் அவுரங்கசீப் வரைக்கும் பாருங்க, இரண்டாம் பகதூர் ஷா வரைக்கும் பாருங்க, ஆட்சி வீழ்ச்சியே கிடையாது, பரவிடுச்சு. அப்போ akbar தான் ஆக்சுவலா முகலுடைய முக்கியமான அரசனா சொல்லணும். இப்போ பாபர் ஹுமாயூன் கூட அதை அதை ஆரம்பிச்சு வச்சவர்கள் தான், விரிவுபடுத்தியது akbar தான். அதனால akbar பேசப்படக்கூடிய ஒரு தான். ஆனா நம்ம அக்பரை ஒரு விஷயத்துக்கு எடுத்துக்கலாம். அவர் வந்து ம மத நம்பிக்கை இல்லாமல் இருந்திருக்கலாம் அல்லது இப்படி போயிருக்கலாம். ஆனா இன்றைய இந்தியாவிற்கான தேவை வந்து மதசார்பற்ற தன்மை இருக்கு பார்த்தீங்களா, அதை அவன் இருந்தது.
அது அவர்கிட்ட இருந்தது.
இன்னைக்கு நீங்க அக்பரை பொருத்தி பார்க்கணும். மதசார்பற்ற தன்மை என்ன சொன்னார் தெரியுமா? எவனுக்கு எந்த மதம் பிடிக்குதோ அதை ஃபாலோ பண்ணிக்கோ, இல்லையா தீனிலாய்க்கு வந்திருந்தார்.
உனக்கு உன் மதத்தை பிடிச்சா பிடிச்சிக்கோ, இல்லைன்னா தீன் இலாஹியை ஃபாலோ பண்ணு, இல்லை எல்லா மதத்தையும் ஃபாலோ பண்ணு. அவர் சொன்னது, akbar சொன்னதை இந்த akbar நாமால பதிவு பண்ணியிருக்காங்க. எல்லா மதத்தையும் ஃபாலோ பண்ணிட்டு போன்றான் சொன்ன akbar சொன்ன ஸ்டேட்மெண்ட். நீ இந்த இதை இந்த கோயிலுக்கும் போ, அந்த இதுக்கும் போ, தேவாலயத்துக்கும் போ, பள்ளிவாசலுக்கும் போ, என்னையா பிரச்சனை? இப்படி ஒரு நபர் தான் akbar, ரைட்டா? அது வந்து இந்த காலத்துக்கு போற, இப்ப இந்தியாவுக்கு தேவை. ஏன்டா இது பிரச்சனை? அவன் அவன் என்ன பிடிக்குதோ செஞ்சுட்டு போறான். மசூதிக்கு போறான்னா விடு.
ஆனா akbar வந்து போர்க்களத்துல தான் சாகுறாரா? வயதாயிரு போர்க்களத்துல தான்.
போர்க்களத்துல தான் சாகுறார், போர்க்களத்தில் தான் கொல்லப்படும்.
யாருக்கும் யாருக்குமான போர்?
அது அவருக்கான எதிரி தான். அந்த இந்த ஏற்கனவே உள்ள அந்த ரஜபுத்திர அந்த மேவார் மன்னர்களுடைய எதிரி இருக்காங்கல்ல, ரஜபுத்திரர்கள் எல்லோருமே ஆதரிக்கல. அதுல ஒன்று ரெண்டு பேர் துரோகிகள் இருந்தாங்கல்ல, துரோகத்தால் இறந்தது தான். இல்லைன்னா வந்து பதினாலு வயசுல ஆட்சிக்கு வந்து ஒரு அறுபத்தி நாலு வயசுல கொல்லப்பட கொல்லப்பட்டது தான். இல்லை இன்னும் ஒரு இருபது வருடங்கள் ஆட்சி பண்ணிருக்கலாம். சொல்லப்போனா இந்தியாவில் ஐம்பது வருடங்களுக்கு மேல ஆட்சி பண்ண ஒரே மன்னருங்கிற மாதிரியான ஒரு இதுக்கு வந்திருப்பார். இதுவே கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒன்பது வருடம் ஆட்சி பண்ணியிருக்கார். அதுதான். ஆனால் அதற்கப்புறம் வந்த மன்னர்களுடைய முகலுடைய இது வந்து akbar ஐ போன்ற அல்ல. அப்படி அக்பரை போன்றிருந்த ஒருத்தர் யாருன்னா ஷாஜகான். ஆனால் ஷாஜகான் வந்து அக்பரை போன்ற ஒரு வீரமானவர்னு சொல்ல முடியாது. அவர் முழுக்க முழுக்க கலாரசனை மிக்கவராகத்தான் இருந்தார். இல்லைன்னா இப்படி தாஜ்மஹாலை இப்படி காசை கொட்டி செஞ்சிருப்பாரா? அதை யோசிச்சு பாருங்க. இதுதான் அக்பருடைய வரலாறு. அக்பருடைய வரலாறும் இப்பொழுது பேச இந்த காலகட்டத்தில் பேசப்பட வேண்டிய ஒன்று. சொல்லப்போனா மீண்டும் மீண்டும் பேசப்படணும். இப்படித்தான் இந்தியா இருந்திருக்கு, இப்படித்தான் இந்தியா கட்டமைக்கப்பட்டிருக்கு, அக்பருடைய இந்தியா தான் இப்ப தேவை. அதான் முக்கியமானது.
ஆனா akbar போன்ற மன்னர்கள் வந்து பிற மத நம்பிக்கையில் தலையிடக்கூடாதுங்கிறதுக்காக அங்கிருந்த விதவை, அதாவது குழந்தை திருமணம், உடன்கட்டை ஏறுதல், இது மாதிரி விஷயத்தில் தலையிடலை.
அதான் சரியான கேள்வி. இப்ப நீங்க உடன்கட்டை ஏறுவதை தடுத்தது வெள்ளைக்காரன் காலத்துல தான்.
ஆமா, ராஜா ராம்மோகன் ராய் போன்றவங்களாம் இது பண்றாங்க.
இந்த முகலாயர்கள் என்ன செஞ்சாங்கன்னா, அங்க கூட இருந்த அமைச்சர்கள் யாரு? உயர் பதவியில் இருந்தவன், இந்த உயர் ஜாதி சோகால்டு அந்த சமூகம் தானே, அவர்கள் தானே இந்த உடன்கட்டையை. அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, இந்த நாட்டை ஆள வேண்டும் என்றால் அவரவர்கள் மத நம்பிக்கையில தலையிடக்கூடாது. அப்ப அதை ஏத்துக்கிட்டாங்க. இப்ப வந்து அவுரங்கசீப்பு தான் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. நல்லா புரிஞ்சுக்க. ஏன் அவுரங்கசீப்பை கொடுங்கோலன்னு சொல்றான்னா, அதை ஏத்துக்க முடியாதுன்னு சொன்ன ஒரு மிகப்பெரிய ஒரு ஆள் தான் அவுரங்கசீப்பு. அது எப்படி ஏத்துக்க முடியும்? அது எப்படி இப்ப உடனே அப்பவே குரல் கொடுத்தவன் அதை நீ ஏத்துக்க கூடாதுன்னு சொல்லி தான் அவன் மேல அவனை பத்தி தப்பு தப்பா எழுதினாங்க. akbar ஏத்துக்கொண்டார். அது உங்க மதம், அதை உங்க நம்பிக்கைன்னா செஞ்சுக்குங்க, இவன் இப்படி போறான்னா செஞ்சுக்கிட்டோம். தீனிலாவுடைய கான்செப்டே அதுதானே. அவன் மதத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கானோ அவன் ஃபாலோ பண்ணிக்கணும், அதுல இன்னொருத்தன் தலையிடக்கூடாது. அது மன்னனாக இருந்தாலும் சரி, அந்தந்த மத குருமார்கள் தீர்ப்பு கொடுக்கட்டும்.
கல்வியெல்லாம் எல்லாருக்கும் கொடுக்கப்பட்டது,
கல்வி மதரசா கல்வியை கொடுத்தார்.
மதராசா கல்வி தான்.
மதரசா கல்வி தான் அவர் காலத்தில் கொண்டு வரப்பட்டது. அதே மாதிரி குருகுல கல்வியை மற்றவர்கள் செஞ்சாங்க. அந்த குருகுல கல்வியில் கூட பாத்தீங்கன்னா இப்பொழுது வந்து இந்த குறிப்பிட்ட சமூகம் தான் படிக்கணும்னு சொன்னதே அவர் ஒன்றும் தலையிடலை. அதை தலையிட்டது ஒரு யாருன்னா திப்பு சுல்தான். அதை தலையிட்டது திப்பு சுல்தான் தான். அது வந்து பதினெட்டாம் நூற்றாண்டு ஆயிடுச்சு.
ஆமாம், அது இப்ப சமக பிரிட்டிஷ் சேர்ந்திருக்கு.
சமகாலத்துல தலையிட்டாரு, அது பெரிய பிரச்சனை பண்ணாங்க. அந்த அது பிரிட்டிஷ் வர்றதுக்கு அந்த காலகட்டத்தில் சொல்லப்போனா மெக்கால கல்வி திட்டத்துக்கு முன்னாடியே திப்பு சுல்தான் தலையிட்டாரு.
இந்த மன்னர்கள் வந்து தலையிடலைன்னா அது மத வழக்கம்னு நினைச்சாங்க.
அவங்க கஸ்டம்ஸ் நம்ம நம்ம தலையிட வேணாம், நீ இன்னொரு மதத்துக்காரன் ஆகும், அப்புறம் இங்க உள்ள மக்களை அனுசரிச்சு தான் நம்ம வாழணும்.
அவங்க கஸ்டம்ஸ், அவங்களுடைய மத வழக்கம் நம்ம தலையிட வேண்டாம், அது தேவையில்லை, அதை அனுசரிக்கிறாங்கல்ல. இன்னொன்னு, பெரும்பான்மையாக இருப்பவர்கள் அதை ஏத்துக்கிட்டாங்கல்ல. ஆமா, எங்க சமூகம் அவங்க ஏத்துக்கிட்டாங்கல்ல, அதுதான் காரணம்.
முஸ்லீம் அல்லாதவர்கள் இருக்கிறாங்க.
அதெல்லாம் நம்ம பார்க்கணும். அதனால ஒரு சமூக நல்லிணக்கத்தை கொண்டுட்டு போனாங்க. அதை கூட இருக்கிற வச்சுக்கிட்டாரு. பெரிய பெரிய ரஜபுத்திர வீரர்களை பக்கபலமாக தளபதிகளாக தொடர்ந்துக்கிட்டாரு. கல்யாண உறவை பண்ணாங்க, அது முக்கியம் இல்லை. யார் வேணாலும் கல்யாணம் பண்ணிக்கலாம், அது பிரச்சனை கிடையாது, பண்ணிக்கோன்னு அந்த மாதிரியான பண்ணிட்டாங்க. அது முக்கியமானது நான் பதிவு பண்றேன்னா, அக்பர் மனைவி, அவர் இன்னைக்கு ஜோதா அக்பர்னு சொல்றாங்க, அவர் பேர் வேற வரலாற்றுல, அவரை மதமாற்றம் செய்யவில்லை.
ரஜபுத்திர மனைவியும் செய்யல, ரஜபுத்திராவே இருந்தா
அந்த பெண் கடைசி வரைக்கும் ரஜபுத்திர பெண்ணாவே இருந்து கோயிலுக்கு போன பெண்ணா இருந்தா. அப்ப எப்படிப்பட்ட ஒரு ஆளா இருந்திருக்காருன்னு நான் சொல்றேன். அந்த பெண்ணை அப்படியே ஏத்துக்கிட்டாங்க. அந்த குழந்தைகள் வந்து ஒரு சில குழந்தைகள் வந்து முஸ்லீம் சமூகத்திலும், ஒரு சில குழந்தைகள் வந்து ரஜபுத்திர அந்த கஸ்டம்ஸ்லையும் வளர்ந்த வரலாறும் இருக்கிறது. இதுதான் அக்பருடைய வரலாறு. இப்ப என்னன்னா, ஒரு அடிப்படையில் அவர் வந்து ஒரு கடவுள் நம்பிக்கை ரொம்ப தீவிரமாக இல்லாதவராகவும், அது வந்து கடவுள்
இல்ல, அந்த ஏகத்துவங்கிற விஷயத்தையும் அவர் ஏத்துக்கல, உருவ வழிபாடு அந்த மாதிரியும் போகல அவரு.
ஆஹ் ஏகத்துவத்தையும் ஏத்துக்கல, அதையும் ஏத்துக்கல. அது நமக்கு தே கடவுள் நம்பிக்கை என்பது நமக்கு தேவைக்கு வச்சிருக்கோம், கடவுள் வழிபாடு என்பது நமக்கு தான விஷயம்தான் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை உள்ளவராக இருக்கலாம். இரண்டாவது, அவர் முழுக்க முழுக்க இந்த ராஜ்யத்தை விருப்பப்படுத்துறதுக்கு எல்லாரையும் அனுசரிக்கணும் அனுசரிக்கணுங்கிற எண்ணத்து வரும்பொழுது அந்த இடத்துக்கு போயிட்டார். அதுதான் அக்பருடைய நிலைப்பாடாக இருந்திருக்க வேண்டும். பட் இதுக்கு உல்டாவாக இருந்தவர் அவுரங்கசீப். அதுக்கப்புறம் பின்னாடி வர காலத்துல அது ஒரு கடின போக்குன்னு சொல்லி அவங்க எழுதுனானுங்க, அது ஒரு விஷயம்.
ஆமா ஆமா.
அது மட்டும் இல்லாம அவர் பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா இந்த தனத்தையும் சனாதனத்தையும் பெருசா எதிர்த்தவர் அவுரங்கசீப். அது வரலாற்றுல பதிவு செய்யும்.
ஆனா பாபர் அக்பர் போன்றவங்க அதுல தலையிடல.
அதுல தலையிடல, இருந்துங்கன்னு சொன்னார்.
எப்பா உங்க உங்க மத வழக்கப்படி இது பண்ணுங்க. அவர் சீர்திருத்தம் பண்ணல, சாதி ஒழிப்பு, உடன்கட்டை மறுப்பு, இந்த மாதிரி எதுவுமே எதுவுமே பண்ணல.
ஆமா, எதுக்கும் உள்ள போகல, எதுக்குமே பண்ணல, அப்படியே இருக்கட்டும்.
அதை தான் அப்படியே இருக்கட்டும் அந்த மாதிரியான.
அது உங்க மதம், உங்க மத குருமார்கள் சொல்றதை கேட்டுக்குங்க, நீங்க என்ன முடிவு பண்ணாலும் எனக்கு ஓகே தான் அப்படிங்கிற இடத்துக்கு போயிட்டாங்க.
அது காரணம் இன்னொரு மதமா இருக்கனால அந்த அச்சம் இருந்திருக்கும்.
அச்சம் இருந்திருக்கலாம். அந்த மக்களை பகைத்துக் கொள்ள வேண்டாம், ஏன்னா அதை சொல்லிட்டேன்னா போய்
அதனால அவரு பெண் விடுதலை இதெல்லாம் பேச முடியல. பெண் விடுதலை, சாதி ஒழிப்பு, தீண்டா ஒழிப்பு எதுவுமே பேச முடியல.
பேசல பேசல பேசல.
கண்டிப்பா அக்பர் வரலாற்றில் யார்? ஒரு இலக்கிய காதலனா, ஒரு ரொமான்டிக் பர்சன், மன்னர்கள் என்றால் அந்த புறத்தில் இருக்கக்கூடியவர்களா, போர்க்களத்தில் இருந்தவரா, மற்ற மதத்தினர் எப்படி நடந்துக்கிட்டாரு, சொந்த மதத்தினர் இவரை எப்படி பார்த்தாங்க, எப்படி முகலாய மன்னர்களாலே இப்படிதான் அப்படிங்கிற வரையறைக்கு உட்பட்டவரா அல்ல அதிலிருந்து மாறுபட்டவரா, இவர்கள் வைக்கின்ற விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவரா என்ற பல்வேறு கோணங்கள்ல அக்பரை பற்றிய உள்ளது உள்ளபடி வரலாற்றில் என்னவாக இருக்கிறது என்பதை பதிவு செஞ்சீங்க. மிக்க நன்றி.